அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை 5000 ரூபா. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 5000 ரூபா மட்டும்தான். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 5000 ரூபா மட்டும்தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கார்ப்பரேஷன் வாட்டரும் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க. ஒரு டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். பேச்சுலருக்கும் அலௌட் இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.